ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் DJ Black. என்னை விஜய் டெலிவிஷனில் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் அதை சம்மந்தப்பட்ட விஷயம் இது கிடையாது. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தமிழகத்தோட வெவ்வேறு மூலையிலேருந்து, இல்லை சென்னையில இருந்தால் சென்னையில் வெவ்வேறு மூலையிலேருந்து எல்லாரும் யுனைட் ஆயிருக்கோம், Peopleconnect ஆயிருக்கோம்னா அதுக்கு காரணம் வந்து People react.
ஆஹா.
கரெக்டா?
இந்த People react அப்படிங்கிற ஒரு டேர்ம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஃபவுண்ட் பண்ணதோ இல்லை அதோட ஐடியாவை வந்து ஃபார்ம் பண்ணது வந்து சதீஷ் அண்ணா.
வணக்கம், என் பேர் சதீஷ். ஆஹ் நான் பீப்புள் ரியாக்டில் ஒரு உறுப்பினராக இருக்கேன். பீப்புள் ரியாக்ட் வந்து நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப். எல்லாரும் வேறு வேறு ப்ரொஃபஷனில் இருந்தாலும் Art வந்து எங்களோட காமனான இன்ட்ரெஸ்ட் அது. ஸோ அதனால் எப்பவுமே ஆர்ட்டை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். நிறைய Art ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளை சுற்றி பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் Art இருக்குது. நம்ம போடுற, நம்ம சூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்ம வாங்குற எல்லா ப்ராடக்ட்லேயும் இருக்குது. அது வந்து ரொம்ப கமர்ஷியலான ஸ்பேஸில் தான் இயங்கிட்டு இருக்கு. அது வந்து ஆனால் அந்த ஸ்பேஸில் இருக்கும்போது அது நிறைய எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணவும் படுது. ஸோ அது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து எல்லாருக்கும் போகணும். அது வந்து ஒரு ஃபன்னான விஷயமா மாற்றணும் அப்படின்றதான் எங்களோட நோக்கம். ஸோ அதனால் வந்து நாங்கள் அதை எப்படிலாம் கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக ஆரம்பிச்சது தான் அந்த people react.
Uh, everything gonna change. I hope.
நான் மீண்டும் முன்னோக்கிச் சென்று ஒரு வட்டம் போட.
என்னோட பேர் முருகன்.
ஓகே,
ப்ரொஃபஷனலாக நான் ஒரு அட்வொகேட். அதை தவிர்த்து நான் இங்கே ஏரியாவில் பீப்புள் கூடவே இருந்து பீப்புள் கூடவே வளர்ந்துருக்கோம். நானும் சுதனும் குழந்தையிலேருந்து என்ஜிஓவில் தான் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதனால் நாங்கள் மோஸ்ட்லி சொசைட்டி கூடவே கனெக்டடாக இருப்போம். அது எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அங்கே இருக்க ஒரு பீப்புள் கூட கனெக்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் திருப்பி நாங்கள் அதை கொடுக்கணும். நாங்கள் குழந்தையில என்னெல்லாம் எடுத்துக்கிட்டோமோ அதெல்லாம் திருப்பி கொடுக்கணுன்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தப்போ தான் இந்த மாதிரி ஒரு செட்டப், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கேம்ப் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
என் பேர் கோதா ஹரிப்ரியா. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து பேரண்ட்ஸ் கூட ரொம்ப கனெக்டடாக இருப்பேன். பேரண்ட்ஸ் ஆஃப் ரொம்ப யங் சில்ட்ரன், பேரண்டிங் எஜுகேஷனில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
சூப்பர்.
பேரண்டிங் எப்படி பண்ணணும், குழந்தைங்கள வந்து நாளைக்கு இமோஷ்னலாக அவங்க ஸ்டேபிளாக இருக்கணும்னா லைஃப்பில் அவங்க எப்படி இன்னிலேருந்து அவங்க எப்படி பார்த்து பண்ணணுங்கிறதுல என்னோட பேஷன். அது கூட நான் வந்து எம்ப்ராய்டரி ஆல்சோ ரொம்ப பிடிக்கும், ஹேண்ட் எம்ப்ராய்டரி. ஸோ இங்கே வந்து குழந்தைங்களுக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரி சொல்லி கொடுக்கறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன்.
நான் சம்யுக்தா, கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் பேசிக்கலி என்ன பண்ணிட்டு இருக்கேன் வாழ்க்கையிலன்னு கேட்டால், ஒரு கிளாத்திங் பிராண்ட் வச்சுருக்கேன், அஷ்டான்னு சொல்லிட்டு. அது அப்படியே ஒரு சைடு ரன் பண்ணிருக்கோம். இந்த இடத்துக்கு கோயம்புத்தூர்லேருந்து இவ்வளோ தூரம் ஒரு ஃபைவ் டேஸ் ஏன் வந்திருக்கோன்னு கேட்டால், இந்த Art ஒர்க் ஷாப் இருக்கு இல்லையா, இதில் வந்து என்னால் முடிஞ்ச support.
So first of all இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து உட்காந்து இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனை டிஸ்கஸ் பண்ணுறோம் இல்லை இனிஷியேட் பண்ணுறோங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நான் நந்தினி, கோயம்புத்தூர்லேருந்து, கோயம்புத்தூர்ல தான் பிறந்து வளர்ந்தேன். பட் சென்னை வந்து என்னோட இன்னொரு ஊரு, அதை நான் கண்டிப்பா சொல்லுவேன். And I am an artist. நான் வந்து இந்தியா ஃபுல்லா இருக்கிற டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியோட சேர்ந்து ஒர்க் பண்ற என்ஜிஓஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆர்ட்டை வந்து பேஷனாகவும் ஆர்ட்டை நிறையா பேத்துக்கு ஒரு கலெக்டிவான ஒரு விஷயமா எடுத்துட்டு போறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தான் நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த முறை சுதனோட அவங்க டீமோட சேர்ந்து பண்ணதுல எங்க எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. Thank you for inviting us.
எங்களுக்கும் மகிழ்ச்சி.
ஆமா.
நன்றி நன்றி.
வணக்கம், ஆஹ் என் பேர் ஜெயந்த், ஃபேஸ் ஃபோர் ஆர்கிடெக்ட்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து பேசிக்கலாக பார்த்தா நாங்கள் மூணு பேர். ஸோ ஆர்கிடெக்சர் தான் எங்களோட பேஸு. அப்பார்ட் ஃப்ரம் ஆர்கிடெக்சர் எங்களுக்கு வந்து ஆர்ட் பேசிக்காக வந்து பீப்புளோட கனெக்ட் பண்ணி வேஸ்ட் யூஸ் பண்ணி அந்த மாதிரி நிறைய ஆர்ட் இன்ஸ்டலேஷன்ஸ் வந்து பப்ளிக்கில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
சூப்பர்.
ஸோ அதை வந்து நாங்கள் ஈவெண்ட் ஃபுல்லாகவும் நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம்.
வணக்கம் எல்லாருக்கும். என்னோட பேர் மகேஸ்வரன். நான் இங்கே அம்ஜிக்கரையிலேருந்து வரேன். ஆஹ் எனக்கு ஆர்ட்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த மாதிரி தான் நிறையா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆர்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த ஒரு மாற்றத்தை வந்து உண்டாக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லாமல் கிடைக்கிற பொருளை வச்சு எப்படிலாம் ஆர்ட் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆஹ் நிறையா வேற வேற மீடியமில் கிடைக்கிற பொருளெல்லாம் ஆர்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
பீப்புள் ரியாக்ட்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க. அண்ட் முருகன், சதீஷ் அண்ணன் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வேசர்பாடியிலேருந்து வராங்க. ஸோ உங்களுக்கு இந்த பீப்புள் ரியாக்ட்ன்ற பண்ணுறோம் பண்ணணும் அப்படின்ற ஐடியா எப்படி வந்தது?
பீப்புளாக ஆர்ட்டோட கனெக்ட் பண்ணோம். ஆர்ட் வந்து ரொம்ப சீரியஸான விஷயம் இல்லை, அது ஃபன்னான விஷயம் தான். ப்ளஸ் அது வந்து வெறும் கமர்ஷியலாக மட்டும் அது பீப்புளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண மட்டும் யூஸ் பண்ணப்படக்கூடாது. அது வந்து எல்லாரோட டெய்லி லைஃப்லேயும் அது இருக்குது. அது வந்து அது வந்து நமக்கு ஒரு நம்ம கூட லைஃப் ஸ்டைல், நம்ம லைஃப் ஸ்டைல் அது ஒரு விஷயமா மாறணும் அப்படின்றது தான். நம்ம டைரி எழுதுகிற மாதிரி எல்லாரும் ஆர்ட் பண்ணோன்னா அது வந்து அது ஒரு தெரப்பியாக கூட இருக்கும். ஸோ அது அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம். அதை நம்ம சின்ன வயசில் ஸ்டாப் பண்ணதை திரும்ப ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதான் எங்களோட நோக்கம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி பேரண்டிங் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நிறைய சில்ட்ரன் கூட ட்ராவல் பண்ணுறீங்க. ஸோ ரெண்டு பேர் சைக்காலஜி உங்களுக்கு புரிஞ்சிருந்தாதான் உங்களுக்கு அந்த பேரண்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இது இருக்கும். ரெண்டு எக்ஸ்டெண்டான பீப்புளையும் மீட் பண்ணுறது உங்களுக்கு எப்படி இருக்கு?
குழந்தைங்க அண்ட் பேரண்ட்ஸ் எனக்கு புரியுது, இன்னும் நல்லா புரிதல் வரும்.
குழந்தைங்க அண்ட் பேரண்ட்ஸ்.
பேரண்ட்ஸ் கிட்ட இன்னும் எப்படி நம்ம பேசலாம், குழந்தைங்களோட கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களோட சைக்காலஜி நிறைய புரியும் போது நம்ம அதை எடுத்து சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் பேரண்ட்ஸ்க்கு. சைல்டுக்கு இதுதான் தேவை, இதுதான் நீங்க பண்ணணும். ஸோ இப்போ ஆர்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்ன இன்னைய காலகட்டத்துல ஹியூமன் பீயிங்ஸ்ன்னு எடுத்தாலே ரொம்ப கிரியேட்டிவான பீப்புள். பட் டுடேஸ் ஜெனரேஷன் நான் பாக்குறது என்னன்னா, குழந்தைங்க வந்து நிறைய கன்சியூம் தான் பண்றாங்க.
ஃபோன்ஸ்லயும் சரி, டெலிவிஷன்லயும் சரி, ஸ்க்ரீன் மூலியமா கன்சியூம் தான் நிறைய பண்றாங்க. ஹேண்ட் யூஸ் பண்ணி எதுவுமே கிரியேட் பண்றது இல்ல. ஸோ அது இன்னொரு ரொம்ப டீப்பான பேஷனட்டான ப்ராஜெக்ட். பேரண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்க கிரியேட் பண்ண விடுங்க, குழந்தைங்களுக்கு நிறைய கிரியேஷன் கிரியேட்டிவிட்டி வரணும். ஸோ அதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஸ் கம்மி பண்ணுங்க, இந்த மாதிரி ஒர்க் ஷாப்ஸ்ல எல்லாம் என்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
இந்தியா ஃபுல்லாக இருக்க டிரான்ஸ்ஜெண்டருக்குலாம் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லி, ஸோ அதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இவங்க, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்ட்லேயும் இப்போ வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இருக்காங்க. அண்ட் ஆர்ட்டில் வந்து எனக்கே வந்து உங்களுடைய போஸ்ட்லாம் பார்க்கும்போது தான் வந்து நீங்கள் போய் ஒர்க் பண்ணும்போது தெரிஞ்சுது. நீங்கள் அப்படி அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது சுவாரஸ்யமாக நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து இது வந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம எங்கேயும் பார்க்கல, இது வந்து ச்சே இது நம்ம கவனிக்காமலே விட்டோம் அப்படின்ற மாதிரி, இல்லை இந்த சொசைட்டி வந்து கவனிக்காமல் விட்ட விஷயம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா அவங்க கிட்ட இருந்து?
ஸோ டிரான்ஸ் உமன் என்னைக்குமே அந்த கான்ஃபிடென்ஸும் பவரும் அவங்க கிட்ட இருக்கும். அவங்க ஃபேஸ்லயும் சரி, அவங்க பாடி லாங்குவேஜ்லயும் சரி, அவங்க ஒரு விஷயத்த அணுகிறப்பவும் சரி. ஸோ நான் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் தான், இல்லை நான் ஒரு திருநங்கை, நான் வந்து உங்களை பார்த்து ஒரு பயம் இருக்கும், இல்லை நீங்க என்னை ஒழுங்கா ட்ரீட் பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்களோட கான்ஃபிடென்ஸையும் அவங்க நான் தான் நான் தான் இது அப்படிங்கிற அந்த இண்டிவிஜுவாலிட்டியை வந்து ரொம்ப நம்புவாங்க. அதை அழகா ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க எல்லாரும் முன்னாடியும். ஸோ அந்த அந்த அது வந்து நான் ஒரு பவர்னே நம்ம சொல்லலாம். அது ரொம்ப அழகா இருக்கும். அவங்க கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும். ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அவங்க ரெப்ரசன்ட் பண்றப்போ. நம்ம நல்லது நிறைய பார்த்து அப்ரிஷியேட் பண்ணி அவங்களோட பழகுறப்போ அவங்கள இன்னும் நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும். நமக்கு நடுவுல இருக்கிற கேப்ஸ் வந்து பிரிட்ஜ் ஆகும். ஸோ அந்த பவுண்டரிஸ் இன்னும் அழகா அமையும்னு நம்புறேன்.
இண்டிவிஜுவலாக முல்லை நகரோட வால், வியாசர்பாடி முல்லை நகர் வால், அந்த வால் கிராஸ் பண்ணும்பொழுதெல்லாம் அங்கே ஒரு ஆர்ட் இருக்க மாதிரியே தெரியும்.
வியாசர்பாடி முல்லை நகர். ஆ
அங்கே வந்து ஒரு குழந்தை படிக்கிற மாதிரி ஒன்று வரைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப பொலிட்டிக்கலாக இருக்கும் அது எப்பவுமே. ஸோ இங்கே சவுத்ஸில் நார்த்தில் ஆர்டிசி மீட் பண்ணோம். ஆர்டிசி சார்கிட்ட நாங்கள் இந்த மாதிரி ஒரு மியூரல் ஃபெஸ்டிவல் பண்ணலான்னு இருக்கோம், ஸ்கூல் பேஸில் ஒரு ஒர்க் ஷாப் நடத்திட்டு அதுலேருந்து வர குழந்தைய வந்து ஒரு மியூரல் பண்ண வைக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு கொடுக்குறப்போ ஒரு ப்ரொஃபைல் பார்த்து நீங்கள் நிறைய மியூரல்ஸ் பண்ணியிருக்கீங்க, அதுவும் நீங்கள் இன்க்ளூசிவாக பண்ணியிருக்கீங்க, அர்வானி Art ப்ராஜெக்ட் கூட பண்ணியிருக்கீங்க, நிறைய ஊரில் பண்ணியிருக்கீங்க, அதையே நீங்கள் உங்கள் ஊருக்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்கள், என்ன பட்ஜெட்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். நாங்கள் ஒரு கோட் கொடுத்தோம். அவர் ஹாப்பி, ஓகே நீங்கள் உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னார். முல்லை நகரில் இந்த சென்னை ஸ்கூலுக்காக ஒரு குழந்தை உட்காந்து படிக்கிற மாதிரி ஒரு மியூரலை வரைஞ்சோம்.
சூப்பர் சூப்பர்.
அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஸோ பேசிக்காக வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு விஷயத்தில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கீங்க. ஸோ மக்களோட வளர்ச்சிக்காகவும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சூப்பராக இருக்கணுன்றதுக்காகவும் நீங்கள் எடுத்திருக்க இந்த பீப்புள் ரியாக்ட்ன்ற இனிஷியேட்டிவ் வந்து இன்னும் ரொம்ப தூரம் ரொம்ப பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகணுன்றது ஆஸ் அ ஃப்ரெண்டாகவும் உங்களை மாதிரி ஒரு எண்ணமுடைய ஒரு நானும் ஒரு உங்களை பார்த்து வளர்கிற ஒரு பையனாகவும் நான் விஷ் பண்ணிக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள். நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணணும், இன்னும் ட்ராவல் பண்ணணும். இது வந்து எப்படி இந்த சேனலுக்கு நம்ம இன்டர்வியூ கொடுக்குறோமோ அந்த மாதிரி இன்னும் வந்து நேஷ்னல் டெலிவிஷன்லாம் நீங்கள் இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படி என்னோட ஆசை. So thank you so much எல்லாருக்கும். All the best.
Black, really love you, love you so much.
அது ஆக்சுவலாக இது எடுத்து நடத்தணும் அவசியமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவனுக்கு அது தேவையில்லை. அவன் முடிஞ்சு அவன் தொழில் இருக்கு, நிறைய இருக்கு, அவன் பாட்டு போகிறான். பட் இல்லை, நம்ம ஆளுக்கு நம்ம மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஒரு தாட் வருதுல்ல, அதுவே அவன் வந்து வேற இடத்துக்கு கொண்டு போயிடும். And love you, thank you, thank you first, thank you so much நான் எனக்கு நீங்கள் கூப்பிட்டதுக்கு. So happy. எல்லாமே வந்து குட்டீஸ்லாம் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறீங்க. டான்ஸாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், படிப்பு மட்டும் இல்லை, என்ன வேணால் எந்த ஸ்போர்ட்ஸ் எது வேணால் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆனாலும் அது உங்களை இடத்துக்கு கொண்டு போகும். All the best, all the best. Love you, love you all.
நீங்க எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா படிக்கணும், நல்லா ஸ்போர்ட்ஸ் விளையாடணும். அண்ட் என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் டிஜே DJ Black அண்ணா கிட்ட கேட்டு என்னோட நம்பர் வாங்கிக்கோங்க. எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் அரைஸ் கண்டிப்பாக உங்க கூட நிற்கும்.
ஹோஸ்டா? ரெண்டு லேடி ஹோஸ்ட் தான் செட் ஆகாதே. ஓகே, தம்பி வந்து எப்போதுமே ஃபுட்பால் கேம்ப்லாம் நிறைய நடத்துவா. அப்படி சொல்லுவார், எங்கள் ஊர் ஏரியாவில் நடக்குதுன்னா அப்படி இப்படிலான்ட்டு. அதே மாதிரி இவங்க டீம் எல்லாம் கூப்பிட்டு வந்து ஊட்டியில் நடந்த ஒரு டோர்னமெண்ட்லாம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதில் வந்து என் கையாலே கப்பு கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பண்ண போகிறோம் Art இது. நான் சொன்னேன், யாருப்பா சொல்லி தரது அப்படின்னா, இது மாதிரி இந்த Art ஃபீல்ட்ல இருக்கிற பசங்களே வந்து சொல்லி தராங்க அப்படின்னு போய் சூப்பர். அப்போ வந்து அவங்க கரெக்டாக வந்து என்ன ஸ்ட்ரோக் பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் எல்லாம் கரெக்டாக சொல்லி தருவாங்க. ஏன்னா எனக்கு வந்து என்னோட ரூம்மேட்ஸ் அப்படின்னு நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் மேக்ஸிமம் பழகிறது வந்து Art ஸ்டூடெண்ட்ஸ் கூட மட்டும்தான். அவங்க தான் வந்து எனக்கு இந்த கண்ணு வரைகிறது எப்படி, கிளே மாடல் பண்ணுறது எப்படி, அப்புறம் வந்து ஒரு ஒரு விஷயத்தை பார்த்துட்டு எப்படி அப்டிராக்டாக வரைகிறது. அதை ஐ எது கத்துற, நானும் யாரா அது கத்துற கத்துறேன் பிச்சு விட பிச்சு வேணாம். ஆ ஓகே, அஞ்சு மணி சங்கு மாதிரி ஊ ஊன்னு. ஸோ இதில் வந்து வீடு பெருக்கிறதா இருந்தாலும் சரி, பூ கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, நம்மளை நம்மளே சுத்தமாக வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு கலை தான். காலேஜ் படிக்கும்போது, காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் இருந்தால்தான் இன்றைக்கி நான் ஏதாவது ப்ரெசன்டேஷன் பண்ணுறேன்னா நானே வரைஞ்சிருவேன், நம்மளே வரைஞ்சிருவோம். அண்ட் அதே மாதிரி ஒரு டைமில் வந்து என்னுடைய நான் வேலை இல்லாமல் இருந்தப்போ எனக்கு முக்கியமான வேலையே என்னன்னா இந்த அமீபா, கற்பாம்பூச்சி, தவக்கலெல்லாம் வரைஞ்சி கொடுத்து ஒரு நோட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஐம்பது ரூபா கொடுப்பாங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு.
அந்த கிளாஸ்ல இருக்கிற எல்லா க- கரப்பாம்பூச்சும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வரைஞ்சது நான் தானே. அதனால வேணும்னே ஒரு கால் இப்படி போடுவேன், ஒரு கால் அப்படி போடுவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு எனக்கு அந்த ஆர்ட் அப்படின்னாலே எனக்கு அந்த பழைய ஞாபகம்லாம் வந்துடும். இன்னைக்கு பசங்க பண்ணிக்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கு. உங்க வீட்டு செவுத்துல மட்டும் வரைங்க, வேற வீட்டு செவுத்துல போய் வரைஞ்சி சண்டை கிட்டே இழுத்து விட்றாதீங்க, ஓகேவா? நம்ம சம்டைம்ஸ் வந்து வாழ்க்கையில வந்து அமைதியா இருக்கிறதும் நம்ம பண்ணக்கூடிய தப்பு. அதை வந்து நான் வந்து தம்பிக்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். என்னன்னா, ஒரு பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ லட்ச ரூபாய் தேவைப்படுது. எவ்வளவு லட்ச ரூபாய் தேவைப்படுது?
ரெண்டு லட்சம் ரூபாய் தேவை.
ரெண்டு லட்ச ரூபாய் தேவைப்படுது. அந்த பொண்ணு வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இந்தியன் என்ன கேம் அது, ஹேண்ட்பாலா? ஹேண்ட்பாலுக்கு வந்து போகுது. ஆனா அவங்களுக்கு வந்து காசு இல்லை. ஆனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணுவோமான்ட்டு நானும் இவனும் சேர்ந்து ஒரு போஸ்ட் போடுறோம். இந்த போஸ்ட் கீழே வந்து பார்த்தா நம்மளால தான் சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, கவர்மெண்ட்டை டேக் பண்ணி விட்டாங்க. எனக்கு இவன் வந்து சொல்றான், அண்ணா கவர்மெண்ட் அந்த பொண்ணுக்கு ஃபோன் போயிடுச்சுனான்ட்டான். எனக்கு அல்லு இல்லை, போச்சு முடிச்சு விட்டுருவாங்க போல இருக்குது அப்படின்னு பார்த்தா இவன் இவன் தான் ஆரம்பிச்சு விட்டது. நானும் அவன் கூட இருந்தேன், என் கூட நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. கவர்மெண்ட்டே அந்த செலவை ஏத்து அந்த பொண்ணு வந்து பார்த்தோன்னா போய் கப் அடிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இந்தியா டீம் கேப்டன் ஆகி,
அது மட்டும் இல்லாம இப்போ அந்த பொண்ணுக்கு ரயில்வேல வேலை கிடைச்சிச்சு.
ரயில்வேல வேலை கிடைச்சிச்சுப்பா.